நம்ம மாடியில் வந்து கொஞ்சம் லில்லி பூச்செடி வச்சேங்க. அது அழகாக பூத்துருக்கு. அதை உங்களை காமிக்கலாம் அப்படின்றதுனால தான் மேலே வந்தோம். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. இந்த லைன் ஃபுல்லாகவே நான் வச்சு விட்டேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். காம்பவுண்டு மேலே இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம பார்க்கும்போது காலையில் வந்து நல்லா வெயில் வரும்போது நல்லா பூத்துருக்கும், சூப்பராக இருக்கும் பார்க்கவே. சேலத்துலேருந்து டூ வீலரில் வந்தாங்க, சத்தியமங்கலம் வழியாக வந்தோம். அங்கே வந்து ஒரு இடத்துல பெட்ரோல் போட போனோம் நாங்கள். அந்த பெட்ரோல் பங்க்கில் சுற்றி பார்த்தீங்கன்னா, ஆனால் பூ மட்டும் இல்லை, இந்த செடி மட்டும் தான் இருந்தது. இதை நான் கேட்டாங்க, இது என்ன செடிங்க, வெறும் புல் மாதிரியே இருக்கும், இது லில்லி செடிங்க, இது ஒயிட் கலர் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் பக்கத்தில் வந்து இந்த மாதிரி ஒரே ஒரு பூ பூத்து இருந்தது, ஒன்று மட்டும் தான் இருந்தது. இது வேறு கலராக இருந்தது. சரி, அங்கே கேட்டு நான் அவங்கக்கிட்ட ஒரே ஒரு சின்ன செடி மட்டும் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒரே ஒரு செடி தாங்க எடுத்துன்னு வந்தேன். அதில் வந்து ஒரு 3-4 குட்டி குட்டியாக கழுங்கு இருந்தது. ஆனால் இது விதையே வந்து சின்ன சின்ன கழுங்கு தான். அதை எடுத்துன்னு வந்து இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டியில் ஒன்றே ஒன்று வச்சேன். அது வந்தது. அதை எடுத்து ஒரு 10 கழுங்காச்சு, அதுக்கப்புறம் 50 ஆச்சு, 100 ஆச்சு. இதே மாதிரி எடுத்து இந்த மாதிரி எல்லாத்துலையும் வச்சுட்டுங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வந்து கீழே வச்சுருக்கேன். மண்ணில் வச்சது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து ரொம்ப பெருசு பெருசாக வரும், அழகாக இருக்குது. அதையும் பார்க்கலாம். ரெண்டு தொட்டிலையும் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி ஒன்று மிளகா விதை, ஒன்று கத்திரி விதை போட்டேன். ஆனால் ஒன்று கூட வரவே இல்லைங்க. இது அவ்வளோதான், வரல. பழைய விதையாக என்னன்னு தெரியல, வரல. இதை எடுத்து போட்டு நம்ம வேறு விதை விதைக்குதோ இல்லை வேறு ஏதாவது செடி வைக்கலாம். கீழே போயிட்டு சிறுக்கீரை நல்லா வளர்ந்து வந்துச்சு. இப்போ 4-5 முறை எடுத்துட்டோம். இன்றைக்கி வந்து கூட்டு செய்யலாம், சிறுக்கீரையை கட் பண்ணி கூட்டு செய்யலாம் அப்படின்றதுனால தான் இருக்கேன். வாங்க நம்ம போய் சிறுக்கீரை வந்து கிள்ளி எடுத்துகிட்டு போய் கூட்டு செய்யலாம். 4 நாள் தான் ஆச்சு பாருங்கள். எவ்வளோ குள்ளமாக காமிச்சேன், குட்டி குட்டியாக காமிச்சேன். இன்றைக்கி வந்து எல்லாம் வளர்ந்துச்சு. அதே மாதிரி வளர்ந்து வர வர இந்த மாதிரி வந்து பூச்சி வைக்குது இலையெல்லாம் வந்து. நம்ம மருந்தெல்லாம் எதுவுமே தெளிக்க மாட்டோம்ல, இயற்கையாக வரதுனால பூச்சி வந்தது. நம்ம இப்போயே கட் பண்ணிவிட்டு கூட்டு பொரியல் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். இன்றைக்கி வந்து நான் கூட்டு தான் செய்ய போகிறேன். நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். கட் பண்ணிவிட்டா இன்னொரு முறை நமக்கு வந்து கீரை கிடைக்கும். நம்ம மேலே பார்த்தோம் இல்லையா லில்லி பூச்செடி, இந்த மாதிரி தாங்க இருக்கும், குட்டி குட்டியாக கழுங்கு. நான் ஒன்று எடுத்து வேறு டப்பாவில் மாற்றி வச்சுட்டு மீதி எல்லாம் வந்து எடுத்து வச்சுக்கிறேன். கீழே போய் நட்டு விட்டுடலாம். கீழே வந்து பாருங்கள், இப்போ பூ நல்லா பெருசாக வருது கீழே நடும்போது. அதனால் கீழே எடுத்துமே நட்டுடலாம். இதை நான் இப்போ காமிச்சேன் இல்லையா குட்டி கழுங்கு, அந்த மாதிரி தாங்க எடுத்துகிட்டு வந்து இங்கே தரையில் வச்சேன். பாருங்கள் எவ்வளோ பெரு மேலே வந்து தொட்டிலுக்கு இது சின்னதாக வரும், இது நல்லா பெருசாக வருது பாருங்கள். அந்த மாதிரி குட்டி குட்டியாக இருக்கிற கழுங்கு தான் வச்சேன். அதே மாதிரி இந்த பூ பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதுதான் விதை. இதை நல்லா காஞ்சிச்சுன்னா இதுக்குள்ளே வந்து 4-5 விதை இருக்கும். இதை எடுத்து நம்ம போட்டாலும் செடி வந்துடும். இப்போ இந்த இடம் வந்து காலியாக இருக்குது. இந்த இடத்துலலாம் நான் எடுத்துகிட்டு வந்த அந்த கழுங்கு பூச்செடியோட கழுங்கு வந்து நட போகிறேன். அழகாக இருக்கும், ரவுண்டாக ஃபுல்லாக வெறும் பூவே பார்க்கறதுக்கு காலையில் சூப்பராக இருக்குன்றதுனால வெறும் பூச்செடி மட்டும் தான் இங்கே வைக்க போகிறேன். இப்போ இதே மாதிரி நம்ம இங்கெல்லாம் வந்து கழுங்கு நட்டு கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் உங்களை காமிக்கிறேன் எந்த அளவுக்கு வருதுன்னு சொல்லிட்டு. வச்சாவே போதுங்க, வந்துடும் மண்ணில். நீங்கள் அதுக்காக வந்து மருந்து போடணும், பராமரிக்கணும், அதுக்குன்னு தனியாக வந்து நம்ம மெயின்டைன் பண்ணலாம் கிடையாது. சும்மா ஒரு மண்ணில் நட்டு வச்சிட்டிங்கன்னா இந்த ஒரே செடி நான் எடுத்தேன்னா இன்றைக்கி 10-15 கழுங்கு வரும். அதை எடுத்து பக்கத்தில் பக்கத்தில் வச்சிங்கன்னா ஒரு தோட்டம் மாதிரி வீட்டு முன்னாடி வந்து அழகாக வச்சுக்கலாம். இப்போ இதெல்லாம் நட்டுட்டு அடுத்தடுத்து நம்ம என்ன செய்கிறோன்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஃபுல்லாக பிளாக் பார்க்கலாம்.
நம்முடைய பூச்செடியெல்லாம் பார்த்துருப்பீங்க, கண்ணுக்கு குளிர்ச்சி அழகாக எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். அப்படியே வந்து நம்ம தோட்டத்தில் இருக்கிற சிறுகீரெல்லாம் வந்து கிள்ளிட்டு வந்து நல்லா அலசி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன் கூட்டுக்கு. அப்புறம் கூட்டு செய்யறதுக்கு பாசிப்பருப்பு வந்து ஒரு தக்காளி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்துடுச்சு. இப்போ கூட்டு வந்து தாளிச்சிக்கலாம். கீரை கூட்டுக்கு ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் வந்து உளுந்து, கொஞ்சமாக வந்து கடுகு, ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சீரகம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் வந்து சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. உளுந்து, சீரகம், கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக இஞ்சி எடுத்து நல்லா இடித்து எடுத்துக்கிட்டேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்தால் நீங்கள் சேர்த்துங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் என்கிட்ட இல்லை, அதனால் கொஞ்சமாக இஞ்சி இடிச்சுக்கிட்டேன். ஒரு 6 பல்லு பூண்டு இடித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு. ஒரு 4 பச்சை மிளகா இந்த மாதிரி வந்து சின்ன சின்னதாக கீறி எடுத்துக்கிட்டேன். குட்டி குட்டியாக போடுறதோட இந்த மாதிரி போடுங்க. இப்போ பூண்டு பச்சை மிளகா எல்லாமே வந்து நல்லா வதங்கிடுச்சு. ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு சின்னதாக ஒரு தக்காளி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு தக்காளி வந்து நான் பருப்பு கூட வேக வச்சுக்கிட்டேன், அதனால் ஒரு தக்காளி வந்து கூட்டுக்கு இது வந்து எண்ணெயில் வதக்கிறதுக்கு ஒரு தக்காளி போதும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கட்டும். வெங்காயம் தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சிறுகீரையை சேர்த்துக்கலாம். கீரை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். ஸ்டவ் கம்மியாக வச்சுட்டு வதங்கட்டும். அதுக்குள்ளே வந்து நம்ம இந்த கூட்டுக்கு வந்து கொஞ்சம் தேங்காய் விழுதெல்லாம் வந்து அரைச்சிக்கலாம். பாருங்கள், கொஞ்சமாக ஒரு 1/4 மூடிக்கும் கம்மியாக இருக்கும் தேங்காய். தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு 6-7 முந்திரி. முந்திரி விருப்பம் தான் சேர்த்துங்க, இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஆனால் முந்திரி சேர்த்தா கொஞ்சம் திக்காகவும் நல்லாவும் இருக்கும் கூட்டு வந்து சாப்பிட்றதுக்கு. இது எல்லாம் இந்த மிக்சி ஜாரில் வந்து நைஸாக பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், கீரை வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கூட்டுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம். கீரை கூட்டுக்கெல்லாம் வந்து சாம்பார் பொடி சேர்த்துங்க, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு நல்லா மணமாக இருக்கும். நான் ஒரு 3/4 ஸ்பூன் வந்து சாம்பார் பொடி சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே நம்ம காரத்துக்கு வந்து பச்சை மிளகா சேர்த்துருக்குறோம், அதனால் வந்து சாம்பார் பொடி மட்டும் கொஞ்சம் சேர்த்துங்க. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் விட்டுடலாம். ஆனால் சாம்பார் பொடி சேர்த்து செஞ்சிங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கீரை வந்து வேக வச்சுக்கலாம். அதிகமாக தண்ணி வேணால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து கீரை நல்லா வேகட்டும். பாருங்கள், கீரை வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாம்.
பாசிப்பருப்பு கூட ஒரு தக்காளியா?
ஆமாம், ஒரே ஒரு தக்காளி வேக வச்சுக்கிட்டேன்.
நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் விழுது சேர்த்து, ஏன்னா கீரை வந்து நல்லா வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் நம்ம கூட்டு கொதிக்க வச்சுக்கிட்டால் போதும். அதனால் இப்போவே நம்ம அரைச்ச தேங்காய் விழுதும் இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி ஊற்றிக்கிறேன். சிரிக்கிற கூட்டு அருமையாக இருக்குங்க. சாதத்தோடு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு, சாம்பார் ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு இருந்தால் போதும். ஒரு 2 நிமிஷம் வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுக்கப்புறம் ரொம்ப நேரம் வந்து கொதிக்க வேணாங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா கொதிக்கட்டும். நம்ம இந்த பக்கம் ஸ்டவ்வில் வந்து கம்மியாக வச்சுட்டு இந்த சைடு வந்து நம்ம வெண்டைக்காய் பொரியல் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் வந்து ஒரு 1/4 கிலோ வாங்கிட்டு வந்து, 1/4 கிலோ தானே சந்தையில் வாங்கிட்டு வந்தது. நல்லா கழுவி சுத்தம் பண்ணி துணியில் நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம இதை பொரியல் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் பொரியலுக்கு 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஒரு 4 பல் பூண்டு வந்து தோலோடு இடித்து எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் கடுகு, கொஞ்சமாக வந்து உளுத்தம்பருப்பு இதை சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு பூண்டு உளுந்து வந்து நல்லா கலர் மாறி வரணும். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். இது ஓரமாக சேர்த்துக்கலாம். நிறையா கருவேப்பிலை கழுவி வச்சிட்டேன், அதனால் கொஞ்சம் எடுத்துடுறேன். ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த வெங்காயமும் சேர்த்துக்கலாம். அப்பா வந்து வெண்டைக்காய் பொரியல் பண்ணார்னா வெங்காயம்லாம் போட மாட்டார் தானே?
வெறும் வெண்டைக்காவே எண்ணெயில் வதக்கிட்டு
ஆமாம், வெறும் பூண்டு, கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு இதை மட்டும் போட்டு பண்ணுவாங்க. நல்லாயிருக்கும் சூப்பராக. நான் வந்து வெங்காயம் சேர்த்துக்கிட்டேன்.
வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
சேர்க்காமையும் பண்ணலாம்.
இது பண்ணும்போதும் வெண்டைக்காய் வதக்கும் போதும் முட்டை உடச்சி ஊற்றி சேர்த்துக்கலாம்.
முட்டையும் ஊற்றலாம், நல்லாயிருக்கும். தேங்காய் துருவியும் போடலாம். வெங்காயம் வந்து ஃபுல்லாக வதங்கணும்னு வேணாம், ஒரு பாதி அளவுக்கு வதங்கினாவே போதும். இப்போ வெண்டைக்காய் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு வந்து வெண்டைக்காய் வந்து எண்ணெயிலே நல்லா வதங்கணும். பாருங்கள், கூட்டு வந்து நல்லா கொதித்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ கடைசியாக வந்து கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லியை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சிறுகீரை பாசிப்பருப்பு வச்சு ஒரு கூட்டு வந்து ரெடி ஆகிடுச்சு. இந்த பக்கம் வெண்டைக்காவும் வந்து பாதி அளவுக்கு வதங்கிடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து வெண்டைக்காய் வதங்கினா வெண்டைக்காய் பொரியலும் ரெடி. பாருங்கள், வெண்டைக்காய் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா, கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கலாம்.
மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறம் ஒரு 2 நிமிஷத்துக்கு வந்து ஸ்டவ் குறைச்சி வச்சுட்டு நல்லா மசாலாலாம் நல்லா வதங்கணும். vendakkai poriyal வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஒரு கீரை கூட்டுக்கும் நல்லா காரசாரமான வெண்டைக்காய் பொரியலுக்கும் காம்பினேஷன் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். பாருங்கள், vendakkai poriyal, சிறுகீரை கூட்டு. இன்றைக்கி நம்ம வீட்டில் மதிய லஞ்சுக்கு வந்து சிம்பிளாக சிறுகீரை பாசிப்பருப்பு வச்சு கூட்டும் வெண்டைக்காய் பொரியல் தான். பாருங்கள், செலவே இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கிற பருப்புக்கு சிறுகீரை பருப்பு கீரை சிறுகீரை வச்சு ஒரு பாசிப்பருப்பு வச்சு கூட்டு வச்சிட்டோம். செலவில்லைன்னு சொன்னது வந்து நான் கீரையை சொன்னேன். சும்மா கிடைக்கிற நம்ம விதைங்களை வந்து சும்மா ஒரு 4 பேக்கில் இல்லை தொட்டியில் ஏதாவது நீங்கள் போட்டிங்கன்னா கூட நம்ம வீட்டுக்கு தேவையான கீரை கிடைச்சிடும். நீங்களும் இதே மாதிரி சிறுகீரை வச்சு ஒரு அருமையான கூட்டம் வெண்டைக்காய் பொரியலும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் நம்ம தோட்டத்தையும் பாருங்கள். நான் பூக்கள்லாம் காமிச்சா அதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அந்த கமெண்ட்டில் வந்து அம்மா நீங்கள் அந்த தோட்டத்தை வச்சு பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணிங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதே மாதிரி நம்ம பூ வந்து அழகாக இருக்கும். நம்ம ஷார்ட்ஸும் போட்டிருக்க அந்த பூ நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.